நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்துக்கு இப்போ உடல்நலம் அவ்வளவு சீராக இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டு எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய கவலையான சம்பவமாக இருந்துச்சு. ஆனால் நல்ல வழியாக அவர் வந்து குணமாகி வீட்டுக்கு திரும்பி விட்டார். அது மட்டும் கிடையாது, இப்போ நடந்த கட்சி மீட்டிங்கில், அதாவது தன்னுடைய தொண்டர்களை பார்த்து ரொம்ப பரவசம் அடைஞ்சு எந்திரிக்கலாம் நிற்க ஆரம்பித்தார். விஜயகாந்தை பார்த்த ரசிகர்லாம் கண் கலங்கினாங்க, ஆரவாரம் செஞ்சாங்க. ஸோ அப்படி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக அந்த மீட்டிங் இருந்துச்சு. ஆனால் இதை பார்த்த இயக்குனர் பாண்டியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையோட ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். என்னன்னா, கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இப்பொழுது சரியான ஓய்வு தேவை. அவர் பூரண குணம் அடையும் வரை அவரை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீர்கள், ப்ளீஸ். பிடித்த ஒரு நல்ல மனிதரை இப்படி பார்க்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் சுசீந்திரனும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவரை வந்து இப்போ வந்து ஒரு சிரமப்படுத்த மாதிரியான விஷயங்கள் வேணாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதை பற்றி வேணால் என்ன வேணால் பேசலாம்னு கிடையாது. கட்சிக்காரங்க எல்லாருமே கடும் கோபத்தில் இருக்காங்க. தட்டி விட்டால் பத்திக்கும். மிஸ்டர் பாண்டியராஜிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், ஏதோ ஒரு பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு போடாதீங்க. இது சினிமா கிடையாது, கட்சி. எங்களுக்கு தெரியும் எப்படி அவரை பார்த்துக்கணும் அப்படின்னு. உங்கள் அறிவுரைக்கும் இலவச அட்வைஸுக்கும் நன்றி மிஸ்டர் பாண்டியராஜன் அப்படின்னு கடுமையான பதிலடியை கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்த்த நிறையா கேப்டன் விஜய ரசிகர்லாம், ஏம்மா அவர் நல்லதாம்மா சொன்னார், இதில் எதுக்குமா இவ்வளோ காட்டம் அப்படிங்கிற பதிலை வந்து கமெண்டில் சொல்லிட்டு இருக்காங்க.